சமைக்கிறதுக்கு தேவையான தக்காளி, கருவேப்பிலை, எண்ணெய்.
குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
முட்டை கிரேவிக்கு வெங்காய சாறு,
குழம்புக்கு மசால், சாப்பாடு செய்ய அரிசி, வெங்காயம்,
அரிசி ஊற வைக்க குண்டா, கரண்டி,
வெள்ளை சோறாக்க சாப் குண்டா.
முட்டை கிரேவி பண்ண வான்சட்டி.
சமையல் செய்யறதுக்கு தண்ணி, சமைக்கிறதுக்கு பெருட்டு உருவுங்க.
முட்டை கிரேவி சமைக்கிறோம், சாப்பிடுறோம்.
முட்டை கிரேவி முட்டை கூட்டாஞ்சோறு பசங்க முட்டை கிரேவி சமைக்கிறோம், சாப்பிடுறோம்.
சமைக்கிறோம்.
Subscribe the channel.
அடுப்பு போடுறதுக்கு கல்லுங்க.
வடை சட்டி வைக்கிறதுக்கு கல்லு. மங்களகரமா மஞ்சள்ல ஆரம்பிக்கிறோம், பத்த வைக்கிறோம்.
தக்காளி வெங்காயம் இப்போ நறுக்க ஆரம்பிக்கிறோம். வெங்கட் எப்படி அந்த வெங்காயத்தை எடு.
இயற்கையாக சமையல் செஞ்சு சாப்பிட்றதே ஒரு தனி சுகம் தானே.
வயக்காடு, சுத்தமான காற்று, விறகடுப்பில் சமைச்சோமா அந்த ருசியும் மனமும் அற்புதமாக இருக்கும்.
ம் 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 இருக்கிறோம், சாப்பிட்றோம்.
சமைக்கிறோம், சாப்பிட்றோம்.
அண்ணா, முட்டை சமைச்சாச்சாண்ணா?
ஏ உருண்டை கண்ணா, அப்பதான் முட்டையை உரிச்சிட்டு இருக்குதே.
நான் அந்த முட்டை எனக்கே பத்தாதுண்ணா.
ஆ, முட்டை கம்மியாகுது, உரிக்கிற சாக்கில் எடுத்து சாப்பிட்டியா?
எண்ணெய் ஊற்றுறோம்.
காஞ்சிருச்சுடா.
இதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம்,
கருப்புல
அடுத்தது மிளகா.
அடுத்தது பச்சை மிளகாய் வதங்கிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சில சேர்த்துக்கலாம்.
பச்சை மிளகா போட்டாச்சுடா. இஞ்சி பூட்டு பேஸ்டா அரைச்சிட்டு அரைச்ச வெங்காயம் போடுறா.
போடுறோம்.
ஆ தக்காளி போடுறோம். ஆ
போட்டுக்கலாம். மிளகாய் தூள் போட்டுக்கலாம். முட்டை மசாலா தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
வணங்கிடுச்சு. தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் கொதி வரட்டும்.
பாஸ்கரே, என்ன சோறு ரெடி ஆயிடுச்சா?
ஒரு பக்கம் சோறு வெந்துட்டு இருக்குது, ஒரு பக்கம் முட்டை வெந்துட்டு இருக்குது.
சூப்பர்.
ஏய் கொட்டாய் வாயா, பேசிட்டே இருக்காதீங்கடா, முட்டையிலேருந்து கோழி வந்துடும் போது.
அத அவங்கள்ட்ட சொல்றான், மணிக்கணக்கில் உட்காந்துக்கிறான். ஒன்னும் ஆன மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல.
இப்பயே அப்படி எடுறா.
இப்போ தயிர் ஊற்றிக்கலாம்.
முட்டையை போட்டுக்கலாம்.
போய்
எந்த மாமா இந்த மாமா
என்ன என்ன பண்றது?
டேய், இலையை மிதிச்சு விடாத காமெடி பண்ணிக்கிட்டு.
இதில் போட்டு இறக்கிடலாம்.
தூக்கு பாஸ்கர், மனம் தாங்குதா? தாங்கல. என்ன மனம், என்ன மனம், பாஸ்கருடைய கைமணம். முட்டை கிரேவிக்கு இலை அறுத்தாச்சு, வாங்க.
நான் அவனுங்க மாப்பிள்ளை கே
அப்புறம் வெறும் சோத்த திரும்ப.
என்னடா நீ லைட்டா வெறும் குழம்பா தான் ஊத்திக்க.
ஓவரா காமெடி பண்ணிட்டு வச்சுக்க, அடுத்த வாரம் கூப்பிட மாட்டோம். அமைதியாக சாப்பிடு.
இல்லை, நான் வேற.
சமைச்ச முட்டை கிரேவி எப்படி இருக்கு? வாரம் வாரம்.
சமைக்கிறோம் சமைக்கிறோம்.
சாப்பிடுறோம்.
வார கூட்டான் சோத்து சமையல் முட்டை கிரேவி எப்படி இருக்கு? வார வாரம் சமைக்கிறோம். இனிமே வார வாரம் ஆறா வாரம் முட்டை கிரேவி எப்படி இருக்கு? வார வாரம் சமைக்கிறோம் சமைக்கிறோம்.
உங்களுக்கு பொழுதுன்னு கேட்க வேண்டியதா இருக்குது.
சமைக்கிறோம்.
Subscribe the channel.